ஹாய், ஹலோ, வணக்கம் மக்களே. மீண்டும் ஒரு லக்சம்பர்க் சம்மந்தமான ஒரு வீடியோ. புது சேனலுக்கு வந்திருந்தீங்கன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், ட்விட்டர் பேஜுகளை நான் வேக்கன்சிஸ் போடுறேன். லக்சம்பர்க் சம்மந்தமான வேக்கன்சிஸ் அங்கே இருக்குது, அது மூலமாக அப்ளை பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் இதில் எப்படி அப்ளை பண்ணுறது இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு லக்சம்பர்க்கு எப்படி ஜாப்ஸ் அப்ளை பண்ணுறதுன்ற ஃபுல் தெளிவான வீடியோக்கள் வந்து போட்டிருக்கேன். மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணிவிட்டு அந்த சப்ஸ்கிரைப் பட்டனையும் தட்டி விடுங்க. அப்போ தான் நான் போடுற சேனல்ஸ் எல்லாம், வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு காட்டும். ஓகே, ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக வீடியோ பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதலாவது வந்து நாங்கள் பார்க்க போகிறது வந்து லக்சம்பர்கில் இருக்கிற வேலைகளுக்கு அப்ளை பண்ணுற இணையதளம், அதாவது இணையங்கள் என்னென்னு சொல்லி பார்க்க போகிறோம். இதில் வந்து திறமையான மற்றும் அரை திறமையான மற்றும் திறமையற்ற வேலைகளுக்கு விண்ணப்பிக்கிறது எப்படி என்றது போட்டிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் வயது வரம்பு கிடையாது, யார் வேணாலும் அப்ளை பண்ணலாம். மொழி தேர்வு கிடையாது, லக்சம்பர்க் மொழி தெரிஞ்சிருக்கணும்ன்ற அவசியமே கிடையாது. உங்களுடைய மனைவி மற்றும் குழந்தைகளோடு நீங்கள் லக்சம்பர்க்கு செல்ல முடியும். அது மட்டும் இல்லாமல் உங்களோட மனைவிக்கு வந்து பணி அனுமதியையும் பெறலாம். பார்ட் டைம் ஜாப்ஸும் பெறலாம், ஃபுல் டைம் ஜாப்ஸும் பெறலாம். ஏராளமான ஜாப்ஸ் வந்து இங்கே லக்சம்பர்கில் இருக்குது. யார் என்ன சொன்னாலும் இங்கே நிறைய ஜாப்ஸ் இருக்குது, அப்ளை பண்ணுறவங்க இருக்கிறாங்க, வெளிநாட்டவர்கள் வந்து கொண்டே தான் இருக்கிறாங்க. இது அது மட்டும் இல்லாமல் மாணவர்களுக்கு வந்து இங்கே வந்து இலவசமாக படிக்கக்கூட முடியும். ஓகே, இந்த வீடியோவில் நம்ம என்னென்ன பார்க்க போகிறோம்னு சொல்லி பார்த்தோம்னா, படிப்படியாக எப்படி வேலையில் விண்ணப்பிக்கிறதுன்னு சொல்லி விளக்க காட்சி நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். அது மட்டும் இல்லாமல் ஒரு மாதத்துக்கு கிட்டத்தட்ட 5000 யூரோ வரைக்கும் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். திறமையான, திறமையற்ற மற்றும் அரை திறமையான வேலைகளுக்கான சம்பளங்கள் என்னென்னு சொல்லி பார்க்க போகிறோம். ஐ மீன் எவ்வளவுன்னு சொல்லி பார்க்க போகிறோம். லக்சம்பர்க் வேலை செய்வதால் இருக்கிற நன்மைகள் என்னென்னு சொல்லி பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் மிகவும் தேவைப்படும் வேலைகளுக்கு எப்படி கிடைக்கின்றன, ஒவ்வொரு துறைக்கும் என்னென்ன வேலைகள் இருக்குது என்றதை சொல்லி உங்களுக்கு நான் தெளிவாக இந்த வீடியோவில் காட்ட போகிறேன். ஓகே, முதலாவது வந்து லக்சம்பர்கில் பெரும் சம்பளங்கள் என்னென்னு சொல்லி நம்ம தெளிவாக பார்த்துக்கொள்ளலாம். அதாவது குறைந்தபட்ச ஊதியமாக இந்த நாட்டில் இருக்கிறத வந்து கேட்டகரியாக பிரித்துக்கொள்ளலாம். அதாவது திறமையற்ற ஊழியர்களுக்கு கிட்டத்தட்ட 2600 யூரோஸ் பெற்றுக்கொள்ளலாம். அரை திறமையான ஊழியர்களுக்கு வந்து 4000 யூரோஸ் வரைக்கும் பெறலாம். திறமையான தொழிலாளர்களுக்கு வந்து கிட்டத்தட்ட 5000 யூரோஸ் வரைக்கும் நாம் இங்கே பெறலாம். அதை நீங்கள் உங்களோட நாட்டுக்கு கன்வெர்ட் பண்ணி பாருங்கள், எவ்வளவு இது பண்ணலாம்னு. கிட்டத்தட்ட சராசரி ஊதியமாக 5000லேருந்து 6000 யூரோஸ் வரைக்கும் நம்ம பெற்றுக்கொள்ளலாம். உயர் திறமையான வேலைகள் என்ன இருக்கிறவங்களுக்கு கிட்டத்தட்ட 8000லேருந்து 10,000 யூரோஸ் வரைக்கும் இருக்கலாம். அதாவது கிட்டத்தட்ட இந்தியன் ருபீஸுக்கு 10 லட்சம் வரைக்கும் பெறலாம். குறிப்பாக லக்சம்பர்கில் வந்து குறைந்த வரி விகிதங்கள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய உயர் சம்பளத்தில் வந்து நீங்கள் அப்படியே அனுபவிப்பீங்க. அதுவும் ஒரு நல்ல ஒரு விடயமாக இங்கே இருக்குது.
ஆண்டு சம்பளத்துக்கு கிட்டத்தட்ட 27 வரி வீதம் இருக்குது. அதே ஜெர்மனில் வந்து 40 வீதம் இருக்குது. ஓகே, அடுத்ததாக வந்து நாங்கள் பார்க்க போகிறது லக்சம்பர்க் வேலை செய்வதால் கிடைக்கும் நன்மைகள் என்னென்னு சொல்லி பார்ப்போம். முதல்ல என்னென்ன நன்மைகள்? அதிக சம்பளம் மற்றும் குறைந்த வரி வீதம். நான் முதல்ல சொன்ன மாதிரி அது ஒரு பெரிய விடயமாக இருக்குது. லக்சம்பர்கில் வந்து வலுவான பொருளாதாரம், போட்டி சம்பளம் இருக்குது மற்றும் குறைந்த வருமான வரி வீதங்கள் மற்றும் வழங்குகிறது. அடுத்தது வந்து வளர்ச்சி அடைந்த நிதித்துறை. உலகத்திலேயே பணக்கார நாடுன்னு சொல்லி நீங்கள் கூகுள் சர்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வரப்போகிறது வந்து இந்த லக்சம்பர்க் நாடு தான். வங்கி, நிதி மையம், காப்பீடு போன்ற ஏராளமான வேலை வாய்ப்புகள் வந்து காலியிடங்கள் இருக்குது. மற்ற வேலைக்கான பாதுகாப்பு இருக்குது. வருமான பொருளாதாரம் இருக்கிறதுனால லே ஆஃப் பண்ண மாட்டாங்க. செழிப்பான வேலை சந்தை ஆகியவற்றை அதிக வேலை பாதுகாப்புக்கு வந்து இது வழிவகுக்குது. அதுவும் ஒரு நல்ல ஒரு விடயம். வாழ்க்கையின் உயர் தரம், இங்கே மேக்சிமம் நல்ல ஒரு வாழ்க்கை தரம் இருக்குது. உலகத்தரம் வாய்ந்த கல்வி, சுகாதாரம் மற்றும் உட்கமைப்பு ஆகியவற்றுடன் லக்சம்பர்க் தன்னுடைய உயர்தர வாழ்க்கைக்கு புகழ் பெற்றது. பன்முக கலாச்சார சூழல்னு இருக்குது. அதால் எல்லா நாட்டிலேருந்து இங்கே வந்து வேலை செய்கிறதால வந்து இங்கே வந்து எல்லா நாட்டு கலாச்சாரங்கள் இருக்குது. இந்தியன், ஸ்ரீலங்கன், அது மட்டும் இல்லாமல் கருப்பினத்தவர்களுடைய நாடுகள் எல்லாமே இதில் இருக்குது. வேலை வாழ்க்கை சமநிலை, அதாவது இந்த நாட்டுகள் தாராளமான விடுப்புகள் மற்றும் நெகிழ்ச்சியான வேலை விருப்பங்கள் மூலம் ஆரோக்கியமான வேலை வாழ்க்கை சமநிலையை வந்து இங்கே வழங்குகிறது. அடுத்தது வந்து தாராளமான விடுப்பு உரிமைகள் இங்கே இருக்குது. அதாவது என்னென்னு சொல்லணும்னா நிறைய ஹாலிடேஸ் கொடுப்பாங்க பணியாளர்களுக்கு. வருடாந்த நோய்வாய்ப்பற்ற மற்றும் பெற்றோர் உட்பட தாராளமான ஊதியம் பெறும் நேரத்தை பெறுகிறார்கள். அதுவும் ஒரு நல்ல ஒரு விடயம். அடுத்தது வந்து வலுவான சமூக பாதுகாப்பு இங்கே இந்த நாட்டில் அது ஒரு நல்ல ஒரு விடயமாக இருக்குது. லக்சம்பர்கில் சுகாதாரம், ஓய்வூதிய பலன்கள் மற்றும் வேலையின்மை ஆதரவு ஆகியவற்றை உள்ளடக்கிய ஒரு வலுவான சமூக பாதுகாப்பு வலையை வழங்குகிறது. உயர் குறைந்தபட்ச ஊதியம், அது ஒரு நல்ல ஒரு விடயம். உலகத்தின் மிக உயர்ந்த குறைந்தபட்ச ஊதியங்கள் ஒன்றான நாடாக இங்கே வழங்குகிறது. அதாவது மாதத்துக்கு 2000 யூரோஸ் வரைக்கும் இது பண்ணலாம். வெளிநாட்டவருக்கான வரி நன்மைகள். லக்சம்பர்க் உள்ள வெளிநாட்டு தொழிலாளர்களை சாதகமான வரி கொள்கையிலிருந்து பயனளிக்கிறது. வெளிநாட்டில் சிறந்த இது இருக்குது மற்றும் சிறந்த கல்வி அமைப்பு இந்த நாட்டில் இருக்குது. எந்த நாட்டிலையும் இல்லாத ஒரு சிறந்த கல்வி அமைப்பு இந்த நாட்டில் இருக்குது. இந்த நாட்டில் உள்ளூர் மற்றும் வெளிநாட்டவர்களுக்கான உயர்தர கல்வி கிடைக்கிறது. பொது பள்ளிகள் மற்றும் இதில் வந்து EU குடிமக்கள் உட்பட தொடக்க நிலை முதல் உயர் பள்ளி வரை அனைவருக்கும் திறந்திருக்கும். வசதியான இடம் என்றே சொல்ல முடியும். ஐரோப்பாவில் மையத்தில் உள்ள லக்சம்பர்க் மூலோபாய நிலை முக்கிய இடங்களுக்கு எளிதாக அணுகலை முடிகிறது. சென்ட்ரலில் இருக்கிறதால வந்து எங்கேயுமே இது பண்ண முடியும். EU முழுவதும் மையங்கள் இருக்குது. எப்படியும் நீங்கள் ஈஸியாக ட்ராவல் பண்ணக்கூடியதாக இருக்கும். எந்த நாட்டுக்கும் வீசாவே தேவையில்லை. லக்சம்பர்க் விசா வச்சுக்கொண்டு 23 நாடுகளுக்கு வந்து இருக்குது. அடுத்து வந்து ஜாப்ஸ் வித் ஹையஸ்ட் வேகன்சிஸ் என்னென்னு சொல்லி பார்ப்போம். ஃபைனான்ஸ் செக்டரில் வந்து லோன்ஸ், பேங்கிங் ரிஸ்க் அனலிஸ்ட் போன்ற இதுகள் இருக்குது. பேங்க் கஸ்டமர் மேனேஜ்மெண்ட்டில் இருக்குது.
ஃபைனான்ஷியல் மார்க்கெட்டிங் இதில் போன்றது எல்லாத்துலேயுமே இருக்குது. நான் ஒன்றையும் வாசிக்க விடாமல் நான் ஸ்க்ரீனில் போட்டேன், அதை பார்த்து தெரிஞ்சுக்கொள்ளுங்க. அது மட்டுமா ஐடி செக்டர்லேயும் நிறைய வேக்கன்சிஸ் இருக்குது. இந்தந்த வேக்கன்சிஸுக்கு வந்து நிறையா ஒரு ஹை டிமாண்ட் இங்கே இருக்குது. பார்க்க போகிறது எந்தெந்த வெப்சைட் மூலமாக நம்ம இந்த இதுக்கு அப்ளை பண்ணலாம்னு சொல்லி பார்க்க போகிறோம். இலவசமாக வேலைகளுக்கு விண்ணப்பிக்கிறதுக்கு வந்து எந்த வெப்சைட் இணையத்தை பயன்படுத்த வேண்டுமென்றதை நாம் இதில் காட்ட போகிறோம். அது வந்து இணையதளங்களில் வந்து இந்த வெப்சைட் லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன், அதில் போய் அப்ளை பண்ணுங்கள். அது ரொம்ப ஈஸி தான், கஷ்டமான வேலை கிடையாது. இதன் மூலமாக உங்களுக்கு வேலையில் வழங்கி கொண்டு இருக்குது. இதில் இந்த எப்படி அப்ளை பண்ணுறன்னு பார்ட் 2 வீடியோ வந்து நான் ஏற்கனவே வெப்சைட்டில் இருக்குது, ஐ மீன் யூடியூப்பில் இருக்குது. அதில் நான் எப்படி ஒவ்வொருத்தருக்கும் எப்படி அப்ளை பண்ணுறேன்னு சொல்லி போட்டிருக்கேன். மறக்காமல் அதை போய் பாருங்கள். இந்த வீடியோ எண்டில் அந்த ரெண்டு இதையும் போட்டிருக்கிறேன், அதையும் போய் பாருங்கள்.
EU format letter இல்லாமல் எந்த வேலையுமே விண்ணப்பிக்க வேண்டாம். EU CV ஃபார்மேட்டில் இருக்க விண்ணப்பிக்க வேண்டாம். அதுக்கான லிங்க் வந்து நம்மளுடைய டாப்மேட் லிங்க் மூலமாக எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு EU ஃபார்மேட்டில் எப்படி இது அனுப்புகிறேன்னு சொல்லி நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். அது மூலமாக நீங்கள் அப்ளை பண்ண முடியும். ஃபுல் லிங்க்கும் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கும், போய் பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதில் EU format link வேணுமெண்டா EU ஃபார்மேட்னு சொல்லி நம்மளுடைய கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. ஏதாவது வீடியோ செய்ய வேணும்னாலும் அதையும் கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. உங்களுக்கான வீடியோ வந்து கொண்டு இருக்குது. மீண்டும் இதே மாதிரி ஒரு நல்ல ஒரு வீடியோவில் சந்திப்போம். கடைசி 2 வீடியோ போடுறேன்னு அதையும் பார்த்து தெரிஞ்சு கொள்ளுங்கள். மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி விடுங்க, ஏன்னா அது முக்கியம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஏதாவது வீடியோ வேணும்னு சொன்னால் நம்ம கமெண்ட் செக்ஷனில் போடுங்க, உங்களுக்கான வீடியோ வந்து கொண்டிருக்கு. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த எண்டில் 2 வீடியோ போடுறேன்னு அந்த வீடியோவை பாருங்கள். எப்படி அப்ளை பண்ணுறேன்னு ஃபுல் டீட்டெயில்ஸும் இந்த 2 வீடியோவில் இருக்குது. மீண்டும் இதே மாதிரி ஒரு நல்ல ஒரு வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் விடைபெறுவது உங்கள் அன்பினான see you another video.
Okay. Goes onto here.